வந்து question கேட்குறாங்க. இதில் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து மார்க் வந்து எடுக்கலாம். 2 மார்க்கும் 5 மார்க்கும் வந்து இதில் வந்து கேட்பாங்க. அதனால் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், ஈஸியாக நீங்கள் வந்து இதுலேருந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் question பாருங்க, who does we refer to? இது வந்து poem comprehension question. இது வந்து 2 மார்க்ல கேட்பாங்க. We refer to the machines. இதுல இருந்து வி வந்து எதை ரெஃபர் பண்ணுதுன்னா வந்து மிஷின்ஸ் வந்து ரெஃபர் பண்ணுது. What do they ask for? நம்மள வந்து என்னெல்லாம் கேட்கும் வந்து they ask for water, coal, oil, a very little place to run. நம்ம கிட்ட கோலு, வாட்டர் இதெல்லாம் ஆயில் எல்லாம் கேட்குது. அது இல்லாமல் அதுக்கு என்ன வேணுமா, சின்ன பிளேஸ் இருந்தால் போதும் அது வந்து ரன் ஆகிறதுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா, how long will the machine serve us? Who will serve us for a whole day? அதாவது 24 hours. நம்ம எப்படிலாம் வந்து அது வந்து நமக்கு வந்து சர்வீஸ் வந்து கொடுக்கும், ஹோல் டே நமக்கு கொடுக்குமான்னு கேட்குறாங்க. Machines will serve us for a whole day. நம்ம மிஷின்ஸ் வந்து நமக்கு வந்து ஹோல் டே வந்து நமக்கு வந்து சர்வ் பண்ணி வந்து கொடுக்குன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க, can the machine do any task without human being? Human beings இல்லாம எதனால வந்து டாஸ்க் பண்ணுமான்னு கேட்குறாங்க. நோ, பண்ணாத. The machines can do the task only with the help of human beings. Human பீயிங்ஸோட ஹெல்ப்போடு தான் அது வந்து டாஸ்க் வந்து பண்ணும். Who does the pronoun you refer to here? You வந்து யாரை நம்ம ரெஃபர் பண்ணுதுன்னா ஹியூமன் பீயிங்ஸ் தான் ரெஃபர் பண்ணுது. You refer to human beings. அடுத்து பாருங்க, whose task is refer to as our task here? இந்த மிஷின்ஸோட டாஸ்க் தான் நம்மளோட டாஸ்க் வந்து சொல்றாங்க. The task of the machines is refer to as our task. Who will set them to work? Human beings will set them to work. What does the second line mean? என்ன செகண்ட் லைன்ல சொல்லிருக்காங்க? The given lines means the machines tell even a very little place is the sufficient for them to run. அந்த செகண்ட் லைன்ல என்ன சொல்லிருக்காங்களா, கொஞ்சம் லிட்டில் பிளேஸ் இருந்தாவே போதும் அது வந்து ரன் பண்றதுக்கு அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்து literary appreciationல பாருங்க, identify the rhyming words of the given lines. Rhyming வேர்ட்ஸ்னா ஒரே மாதிரி ரைமிங்கா இருக்கும். Ask, task, play, day. Identify the rhyme scheme of the given lines. Rhyme ஸ்கீம்னா first லைன்ல இங்க பாருங்க, இந்த poemல இருக்கிற லைன்ஸை தான் நம்ம வந்து பார்க்கணும். ரைம் ஸ்கீம் பார்க்குறது இந்த லைன்ஸை பாருங்க. ஃபர்ஸ்ட் லைன் பாருங்க, ஆஸ்க்குன்னு முடியுது. செகண்ட் லைன் பார்த்தீங்கன்னா பிளேன்னு முடியுது. தேர்ட் லைன் டாஸ்க்னு முடியுது. ஃபோர்த் லைன் டேன்னு முடியுது. இப்போ ஃபர்ஸ்ட் லைன் ஆஸ்க் முடியுது, அது வந்து ஏன்னு எடுத்துக்கணும். செகண்ட் லைனும் அதே மாதிரி முடிஞ்சா அதை நீங்க வந்து ஏனே எடுத்துக்கலாம். இல்லை வேற மாதிரி முடியுதா அப்போ இதை வந்து பின்னு வந்து எடுத்துக்கணும். இப்போ தேர்ட் லைன் பாருங்க, டாஸ்க்னு முடியுது. அப்போ ஏவும் சியும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி வந்து இருக்கு. ஃபர்ஸ்ட் லைனும் தேர்ட் லைனும் ஒரே மாதிரி இருக்கு. அப்போ இது ரெண்டுத்தையுமே ஏன்னு வந்து எடுத்துக்கலாம். இந்த செகண்ட் லைனும் ஃபோர்த் லைனும் வந்து பிளே டேன்னு ஒரே மாதிரி வந்து முடியுது. அப்போ இது ரெண்டுத்தையும் வந்து பின்னு எடுத்துக்கலாம். அப்போ நம்ம எப்படி எழுதலாம் ரைம் ஸ்கீமா? ஃபர்ஸ்ட் லைன் ஏ ஒரே மாதிரி இருக்கா, ஏ ஃபர்ஸ்ட் இருக்கிறது எப்பவுமே ஏ. செகண்ட் வந்து வேற மாதிரி இருக்கிறது பி. தேர்டு வந்து ஏ மாதிரி வந்து இருக்கா, ஃபர்ஸ்ட் லைன் மாதிரியே இருக்கா, அப்போ வந்து இது வந்து ஏ. ஃபோர்த் லைன் வந்து பி மாதிரி வந்து இருக்கா, அப்போ பி. அப்போ ஏபி ஏபின்னு வந்து எழுதலாம் நம்ம.
அடுத்து பாருங்க, identify the figure of speech in the above lines கேட்குறாங்க. ஹைப்பர் போல் வந்து யூஸ் ஆயிருக்கு. அதாவது ஹைப்பர் போல் ஹைப்பர்னாவே தெரியும் உங்களுக்கு, அதிகமாக வந்து மிகைப்படுத்தி வந்து சொல்றது தான் வந்து ஹைப்பர்னு சொல்லுவாங்க. ஹைப்பர் ஆக்டிவிட்டின்னு கூட சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா மிகைப்படுத்தி சொல்றது. இதுல பார்த்தீங்கன்னா அந்த மிஷினை வந்து நமக்கு வந்து மிகைப்படுத்தி வந்து சொல்லியிருக்காங்க. தௌசண்ட்ஸ் ஆயிரம் மடங்கால ஒரு இடத்துல வந்து அந்த ஒரு மிஷின் இயக்கத்துக்கு வந்து கொஞ்சம் வந்து இடம் இருந்தாவே போதும்னு வந்து சொல்றாங்க. A thousands of an inch serve you 4 and 24 hours a day. அது தௌசண்ட்ஸ் ஆஃப் இன்ச்ல வந்து அது இயங்கறதுக்கு வந்து 24 ஹவர்ஸும் வந்து இயங்கறதுக்கு கொஞ்சம் இடம் இருந்தாவே போதுன்ற மாதிரி தான் வந்து இதுல வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது மிகைப்படுத்தி வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. அது அப்படி இருந்தா மிகைப்படுத்தி சொன்னா அது வந்து ஹைப்பர் போல்னு அர்த்தம். அப்புறம் வந்து அசோனன்ஸ்னா என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரே மாதிரியான சவுண்டு, வவ்வல் சவுண்ட் வந்து ஒரே மாதிரியான இருக்கிற வேர்ட்ஸ் தான் வந்து அசோனன்ஸ் வந்துருப்பாங்க. ஆல், ஆஸ்க், ஆ ஆ அப்படின்னு வந்து அந்த ஆ சவுண்ட்ல வந்து முடியுறதா, அப்போ இது வந்து அசோனன்ஸ். அசோனன்ஸ் கேட்டாங்க அந்த மாதிரி எந்த லைன் கொடுத்தாலுமே அதை வந்து ஒரே மாதிரியான வவ்வல் சவுண்டு முடியிற வேர்ட்ஸ் எல்லாம் வந்து நீங்க எடுத்து வந்து எழுதிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அலிட்ரேட்டிங் வேர்ட்ஸ். அலிட்ரேட்டிங் வேர்ட்ஸ் தெரியும், மோனை ஃபர்ஸ்ட் எழுத்து வந்து ஒரே மாதிரி வந்து இருக்கிறத எழுத போறோம். டூ டாஸ்க் we well, முதல் எழுத்து ஒரே மாதிரி வந்து இருக்கு. அடுத்து paraphrase வந்து பார்க்கலாம். paraphrase நமக்கு 5 மார்க்ல வந்து கேட்பாங்க. அதில் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எழுத போறோம், ஆஸ் யூஷுவல் வந்து poem எழுத போறோம். அதோட யார் ஆத்தரோ அதை எழுத போறோம். அதுக்கப்புறம் கொடுத்துற லைன்ஸை வந்து எடுத்து எழுதிட்டு இந்த லைன்ஸ்ல வந்து இதுதான் வந்து சொல்றாங்க அப்படின்றத எழுத போறோம். அவ்வளவுதான். This stanza is taken from the poem The Secret of the Machine, written by Rudyard Kipling. In this poem, the machine speak about the functions and importance பத்தி தான் இந்த poem வந்து நமக்கு சொல்றாங்க. The machine says we need only water, coal and oil. We need a very little place to work. With all these, if people set us to work, we will work all the 24 hours. எல்லாமே செட் பண்ணிட்டா நான் 24 ஹவர்ஸ்ல வந்து இயங்குவேன்னு சொல்லுது. This lines describe the ability of the machines. அதாவது இந்த லைன் நமக்கு என்ன சொல்லுதுன்னா வந்து அதோட எபிலிட்டி, அவரோட திறமை எவ்வளவு இருக்குன்றதை தான் நமக்கு இந்த லைன்ல, அந்த ஃபோர்த் லைன்ல நமக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க. அவ்வளவுதான். இந்த poem லைன்ஸ் வந்து எடுத்து எழுதிட்டு இந்த லைன்ஸ் வந்து நமக்கு எதை டிஸ்கிரைப் பண்ணுது, அந்த poem அந்த மிஷினோட திறனை நமக்கு டிஸ்கிரைப் பண்ணுதுன்னு எழுத போறோம். அவ்வளவுதான். இது வந்து ஈஸியா வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க அழகா வந்து எழுதலாம். அடுத்த இருக்கிற லைனை வந்து அடுத்த வீடியோஸ்ல வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.